பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிரடி வரி விதிப்பை எதிர்கொள்ளும் விதமாக எத்தை தின்றால் பித்தம் குறையும் என்கின்ற விதமாக ஜப்பானுக்கு ஓடினார் பிரதமர். விரட்டி விட்டாருங்க. ஏன் தெரியுமா? நீ என்ன சீனாவோடைய உறவு வச்சுக்கிட்டு எனக்கிட்ட வர்ற? ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய வெட்டுப்பழி குத்துப்பழி நடக்குது. எது விஷயமா தெரியுமா? தென்சீன கடல் விஷயமாக. தென்சீன கடலில் இருக்கிற தீவுகள் முழுவதும் எனக்குங்கிறான் சீனா. அதே மாதிரி தாய்லாந்தோட சண்டை, பிலிப்பைன்ஸோட சண்டை, இந்த எல்லா நாடுகளோடும் இந்த சீனா சண்டையிட்டுக் கொண்டு தென் சீன கடலில் அடாவடித்தனம் செய்து கொண்டிருப்பதால் ஜப்பானுக்கு சீனாவை பிடிக்காது. சீன நண்பர்கள் யாரையும் ஜப்பானுக்கு பிடிக்காது. ஜப்பானுக்கு போனாரு, போன சுவடு மாறாமல் மறைவதற்குள் காய்வதற்குள் திரும்பி விட்டார். தலையில் அடித்து விரட்டி விட்டார்கள் என்று நினைக்கிறோம். நேர போய் சீனாக்காரன் காலில் விழுந்தாச்சு. மானம், மரியாதை, வெக்கம், சூடு, சொரணை எதுவும் எல்லாவற்றையும் சீனர்களின் காலடியிலே வைத்து கும்பிட்டு விழுந்து விட்டு வந்து விட்டார்கள். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பாகிஸ்தானை பற்றி பேசுவதற்கு சீனா நிபந்தனைகள் விதித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இது பற்றி பேசுவோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்ப என்ன நடந்ததுன்னா, வேற வழி இல்லை. எத்தனை நாளைக்கு தான் நண்பனாக காட்டிக் கொண்டிருப்பது? எத்தனை நாளைக்கு? இது எல்லாமே எதற்காக நடக்குது? அதானியை காப்பாற்றணும், அம்பானியை காப்பாற்றணும், நாட்டுக்காக கிடையாது. அம்பானி ரஷ்ய எண்ணெயை வாங்கி, கச்சா எண்ணெயை வாங்கி அவர் கண்ட இஷ்டத்துக்கு விற்கிறார். இதை கேட்கிறது அமெரிக்கா. இந்திய கம்பெனிகள் இந்த மாதிரி உங்களுடைய கையை மீறி ரஷ்யாவுக்கு பணத்தை கொட்டி கொடுத்து, ரஷ்யாவிற்கு டாலர்களை கொட்டி கொடுத்து எண்ணெய், கச்சா எண்ணெயை வாங்கி விற்கிறார்கள். இதை விற்கக்கூடாதுங்கிறார். இதுல தான் வந்தது பிரச்சனை. ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமே ஒருமுகமாக இந்த விஷயத்தில் ட்ரம்பை ஆதரிக்கின்றன. இந்தியா மேல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதனால 50% வரி அப்படின்னு அவன் விதிக்கிறார். இன்னும் நிறைய போக போக நடக்கும். நம்முடைய ஏற்றுமதி ஒரு காலத்தில் ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் ஹிட்டாக இருந்தது. அந்த ஏற்றுமதி அதிகரித்ததால் அமெரிக்காவோடு துணிந்து ரொம்ப அறிவுபூர்வமாக மோதினார் மன்மோகன் சிங். அதனால தான் 2008 காலகட்டத்தில ஒரு டாலருக்கு 39 ரூபாய் இருந்தது. இந்திய ரூபாய் ஒரு டாலருக்கு மாற்றாக 38, 39 ரூபாய். நீங்க பாருங்க, எதில் வேணாலும் போய் பாருங்க. மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் காலத்தில் 38 ரூபாய் கொடுத்தால் ஒரு அமெரிக்க டாலர் கிடைக்கும். இன்றைக்கு 100 ரூபாய் ஆயிடுச்சு. ஆக இதுதான் நிலைமை, வேறு வழி இல்லை. ஒரு ரவுடியை வந்து, மிகப்பெரிய ரவுடி வீட்டை வந்து கொள்ளையடிக்கிறான்.
வீட்டில் இருக்கிற பெண்களை கேலி பண்ணுறேன். இப்போ நம்முடைய ஒரு வீடு இருக்குது, ஒரு வீட்டில் குடும்பம், பிள்ளை குட்டி, தாய் தகப்பன் எல்லாரும் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அந்த தெருவில் இருக்கிற ரவுடி பெண்களை கேலி பண்ணுறது, வீட்டில் கல்லை விட்டு எறிகிறது, இப்போ சின்ன பசங்க கடைக்கு போனால் காசை பறிச்சுக்கிட்டு விரட்டி விடுறது, பார்த்தா முறைக்கிறது, திட்டுறது, இந்த இடத்துல எனக்கு பங்கு இருக்குன்னு நம்ம வீட்டு வேலியில் வயலில் கொண்டாந்து கொடி ஊன்றது, வேலியை தள்ளி போடுறது, வரப்பை தள்ளி போடுறது, இப்படி பண்ணுற. கடைசியாக அந்த ரவுடியின் காலிலேயே போய் விழுகின்ற சூழ்நிலையில் ரவுடியின் காலிலேயே விழுந்து, மாசம் மாதம் உனக்கு நான் கப்பம் கட்டிடுறேன், யார் வேணாலும் நான் கூட்டி கொடுக்குறேன், எந்த பொண்ணு வேணும் சொல்லு அப்படின்னு ஒரு குடும்பம் பணிந்தால் அதை விட ஒரு முளை கயத்தில் தொங்கிடலாம். அந்த நிலைமையில் இன்றைக்கு சீனாக்காரன் அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள உள்ள வந்து ரோடு போட்டு நகரத்தை உருவாக்கி அதுக்கு பேர் வச்சு, கிராமங்களை உருவாக்கி அதுக்கு பேர் வச்சு, இதை விட பாகிஸ்தானுக்கு தன்னுடைய செங்குடு விமானத்தை கொடுத்து தன்னுடைய அத்தனை வீப்பன்ஸ் எல்லாத்தையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்து பாகிஸ்தானை தன்னுடைய உற்ற நண்பனாக வைத்துக்கொண்டு செந்தூர் அட்டாக்கள் சிந்தூர் அட்டாக்களை போட்டு பார்த்துட்டேன், எல்லாத்தையும் வீழ்த்திட்டேன். ஜெட்டெல்லாம் போன ஜெட்டெல்லாம் திரும்பலை, விமானிகளுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. கடைசியாக இப்பொழுது அமெரிக்காவும் முதுகிலை அடித்து விட்டார்கள். எத்தனை நாளைக்குத்தான் ஓட முடியும்? நாட்டை பற்றி நினைத்தால் தானே, நாட்டுக்காக வேலை செஞ்சால் தானே இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் சரியாக செயல்பட முடியும். ஒரு சில கம்பெனிகளுக்காக, அம்பானிக்காக, அதானிக்காக வேலை செஞ்சால் இப்படி தான். கடைசியாக அந்த ரவுடியின் காலிலே போய் விழுந்து அவன் சொல்லுவதற்கெல்லாம் கட்டுப்படுகின்ற விதமாக இன்றைக்கு சீனாவின் காலில் விழுந்தாச்சு. சீனா காலில் விழுந்து நீங்கள் சரண்டர் ஆகிருக்கீங்க, அவ்வளவுதான். அப்படின்னா என்ன? சீனா என்ன நிபந்தனை விதித்திருக்கிறது தெரியுமா? பாகிஸ்தானோடு இனிமேல் தேவையில்லாமல் மோதல் போக்கை கையாளக்கூடாது, பாகிஸ்தானை கேலி செய்யக்கூடாது, கிண்டல் செய்யக்கூடாது, பாகிஸ்தானை திட்டும் முன், பாகிஸ்தானுக்கு எதிராக பேசும் முன், பாகிஸ்தானுக்கு எதிராக ஏதாவது தாக்குதல் நடத்தும் முன் சீனாவுடைய அனுமதியை வாங்க வேண்டும் என்ற ஒரு கண்டிஷன் போட்டிருப்பதாக நமக்கு தெரிய வந்திருக்கின்றது. அப்படி அந்த கண்டிஷன் போட்டிருந்தால் இதை விட மிகப்பெரிய அவமானம், இதை விட ஒரு வெட்கக்கேடான விஷயம் எந்த பிரதமரும் இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஒரு கம்பெனியை காப்பாற்றுவதற்காக நாட்டையே அடகு வைக்கின்ற பிரதமர், நாட்டினுடைய சுயமரியாதையை அடகு வைக்கின்ற பிரதமரை சீனா காலிலே போய் விழுந்து சீனாவுடைய உறவுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பிரதமரை இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோம். பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன மாறுதட்டினீங்க, என்னென்ன பேசுனீங்க, எப்படியெல்லாம் நீங்க உங்க வீரத்தை காட்டுறீங்க, அதே சமயம் சீனாவுக்கிட்ட போய் வழியே போய் உறவு கொண்டாடுகிறது இந்த அரசு. அவர்கள் கேட்கின்ற கப்பத்தை கட்டுவார்கள். இனி சீன தயாரிப்புகளுக்கு ஃபுல்லா திறந்து விடுவீங்க எல்லாத்தையும். இந்தியாவில் இந்திய தயாரிப்புகள் அழியும். என்ன அமெரிக்க தயாரிப்பு? நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சீனாவிடம் போய் காலிலே விழுந்தால் என்ன நடக்கும்? அமெரிக்க தயாரிப்புகள் இங்கே வரல விற்பனைக்கு, நம்ம வந்து அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிறோம், நம்முடைய தயாரிப்புகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்றது, அவ்வளவுதான். ஏற்றுமதி குறையும், நம்முடைய விலை அதிகமாகும். விலை அதிகமாக்கையில் விலை 50% வரிங்கையில் ஏற்றுமதி தேக்கமாகும். அதே சமயம் நீங்கள் சீனாவின் காலிலே போய் விழுந்தால் அவன் என்ன சொல்லுவான்? என்னுடைய ப்ராடக்டுக்கு நீ கதவை திறந்து விடு, எனக்கு ஐரோப்பாவில் கதவை அடைச்சிட்டான், என்னுடைய ப்ராடக்ட் முழுவதும் இந்திய மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்ய வேண்டும் அப்படிங்கையில் என்ன ஆகும்? பட்டாசுல தொடங்கி சைக்கிளில் தொடங்கி எல்லா சீன சந்தையாக, சீனாவுடைய முழுக்க முழுக்க சந்தையாக இந்தியா மாறிவிடும். இந்திய தயாரிப்புகள் முழுமையாக அடிபட்டு போய்விடும். இந்தியாவுடைய சிறு குறு தொழில் எல்லாமே சீன தயாரிப்புகளிடம், சீன கம்பெனிகளிடம் நிற்க முடியாது. அவன் அமெரிக்காவோடய போட்டி போடுறான். ஆக சீனாவுக்கு அடித்த ஜாக்பாட் என்பது இப்பொழுது இந்தியாவுடைய மார்க்கெட். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சீனாவிடம் சரணடைந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். மாண்புமிகு பாரத பிரதமர் சீனாவிடம் சரணடைந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். இதன் மூலம் சீனாவுக்கு நம்முடைய மார்க்கெட் திறந்து விடப்படுகிறதா? சந்தைகள் திறந்து விடப்படுகிறதா? எதுல எல்லாம் அடி வாங்கும்? மின்னணு துறையில, செல்போன்ல, செல்போன் தயாரிப்பு, காஞ்சிபுரத்தில் இருக்கிற பாக்ஸ்கான் நிறைய செல்போன் கம்பெனிகள்லாம் அடி வாங்கும். இந்திய தயாரிப்புகள், கார் தொழிற்சாலைகள் அடி வாங்கும், சைக்கிள் தொழிற்சாலைகள், டூ வீலர் தொழிற்சாலைகள், நிறைய தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள், ஜாப் ஒர்க் பண்றவங்க எல்லாருமே அடி வாங்குவார்கள். ரொம்ப மிக மலிவாக அவன் நம்ம தலையில கட்டிடுவான். இந்தியாவில் தொழிற்சாலைகளை இயங்க முடியாத சூழ்நிலை, சிறிய தொழிற்சாலைகள் இயங்க முடியாத சூழ்நிலைக்குத்தான் நாடு போகும். மிக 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 கடுமையான பொருளாதார சீரழிவை ஏற்படுத்துகின்ற முடிவை பிரதமர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்.
இதன் மூலம் நிறைய தொழிற்சாலைகள் மூடப்படும். சீன பொருள்களுக்கு நிறைய மார்க்கெட்டை திறந்து விட்டால் இந்தியாவுடைய தொழிற்சாலைகளை மூடிவிட்டு போக வேண்டியதுதான். இங்கே தொழிலாளர்கள் வயிற்றிலே அடிப்பார்கள், தொழிற்சாலைகள் மூடப்படும். ப்ராடக்ட் வெள்ளைப்பூடு கூட அங்கிருந்து வருது, பட்டாசு வருது. நம்ம தான் பார்க்குறோம்ல, என்னென்ன பொருள் சீன பொருள் இல்லை. எல்லா பொருளுக்கும் முழுமையாக கதவை திறந்து விட்டு விட்டார், திறந்து விடுவார்கள். அதன் பிறகு நடக்கப் போகிற அநியாயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஆகவே உங்களுடைய இந்துத்துவ கொள்கை RSS சேர்ந்து கொண்டு நீங்கள் போடுகின்ற தாளம் உலகமே உங்களை வெறுப்பா பார்க்கும். கற்பனை கதைகள், புராண கதைகளை கட்டிவிட்டு கொண்டு மக்களை ஏமாற்றுகிறீர்கள், வாக்குகளை திருடுகிறீர்கள். ஜனநாயகத்தின் மிகப்பெரிய எதிரிகள், நாகரீக உலகத்தினுடைய கேவலமான பிம்பங்கள் என்று இந்த முழு உலகிற்கும் தெரிந்து போய்விட்டது. அதனால தான் உங்களை லாக் பண்றான் எல்லாம். உங்களை பிடிக்கல யாருக்கும். உள்நாட்டில் உங்களுக்கு ஒரு முகம், வெளிநாட்டில் ஒரு முகம். அதனால தான் போட்டு பார்க்குறான் எல்லாம். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியாக தெரு ரவுடியிடம் போய் தன்னுடைய குடும்ப மான மரியாதையை ஒப்படைத்தது போல எந்த சீனா நம்முடைய எல்லைகளை, நம்முடைய கிராமங்களை அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறானோ அந்த சீனாவிடமே போய் சரண்டர் ஆகிட்டீங்க. இனி சீனாவை கேட்டுத்தான் பாகிஸ்தானை திட்ட முடியும், பேச முடியும். பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட உங்களால் பேச முடியாது. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.